Iran அதிபர் இப்ராஹிம் ரைசியும் அவருடைய foreign minister மற்ற சில அசர்பைஜான் மினிஸ்டர் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல துரதிருஷ்டவசமாக இறந்துட்டாங்க. அதை பத்தி ஒரு சில குறிப்புகளை சொல்றேன், யார் யாரெல்லாம் எப்படிலாம் சஸ்பெக்ட் பண்றாங்கன்னு சொல்லலாம்னு இருந்தேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து என்னன்னா, அந்த விமானம் வந்து பனி பிரதேசத்துல போய் பனி மூட்டத்துல விசிபிலிட்டி இல்லாம நொறுங்கி விழுந்ததா, மலை முகட்டுல இடிச்சு விழுந்தது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பப்ளிக் டிக்ளரேஷன். சரி, இப்ப இதுல எந்தெந்த சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் இஸ்ரேல். இஸ்ரேல் செஞ்சிருக்குமா அப்படின்னா, வல்லுநர்கள், ஜியோ politics எக்ஸ்பர்ட்ஸ், நானும் படித்தேன் அதை பற்றி, எனக்கும் அது மாதிரி தான் தோணுச்சு. அது அவங்க செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக கம்மி. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல் மட்டும் ஒரு கண்ட்ரியோட பிரசிடென்ட் இந்த மாதிரிலாம் தகடுத்தம் பண்ணி தீர்த்து கட்டியிருந்தாங்கன்னா இஸ்ரேல் போட்டு நிமித்தி கட்டிடுவாங்க. ஏன்னா iran கிட்ட வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனால் அணு ஆயுதங்கள் இருக்கு. iran சயின்டிஸ்ட் வந்து ஈரானுக்கு அணு ஆயுதங்களை கற்றுக் கொடுத்ததே சைனாவும் சவுத் நார்த் கொரியாவும் தான். அதனாலதான் அங்க இருக்கிற iranian நியூக்ளியர் சயின்டிஸ்டை வந்து மொசாத் மூலமா போட்டு தள்ளிட்டாங்க. அதனால இஸ்ரேல் அந்த விஷயத்துல பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள், ஏன்னா பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும்ன்றனால அது சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி, நம்பர் ஒன். இரண்டாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, iran வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன் இந்த மாதிரிலாம் சில, அதே மாதிரி இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா இது பண்றது, இதுக்காகெல்லாம் வந்து அமெரிக்காவால சாங்ஷன் எக்கச்சக்கமா போடப்பட்டது. அவங்க போன விமானம் இருக்குல்ல, அமெரிக்காவின் பெல் விமான கம்பெனியை சார்ந்தது. இந்த சாங்ஷன் போட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா சர்வீஸ் பண்ண முடியல. அமெரிக்கால கொண்டு போய் அந்த ஹெலிகாப்டரை, அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்க முடியாது. ஏன்னா சாங்ஷன் போட்டாக்க ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இதுல வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து ஒரு நல்ல நிலையில இல்லை அது. ஆனா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து வழக்கம் போல வேர்ல்டு மேனுஃபேக்சரர் சைனா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அதை என்ன சஸ்பெக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. சைனா வந்து ஏனோ தானோ டிசைன்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பெல்லு கொடுக்காது, அவ்வளவு சீக்கிரம்லாம் கொடுத்துட மாட்டாங்க. பெல்லுல இருந்து பெல் கம்பெனி யூஎஸ்ல இருந்து டிசைன் வரணும் உங்களுக்கு, அப்புறம் குவாலிட்டி இருக்கு. இது ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சந்தேகப்படுறாங்க. மூணாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஏன் வந்து சிஐஏ இன்வால்வ் ஆயிருக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. இஸ்ரேல் தான் நேரா வந்தாக்கா அது பாதிக்கப்படும், சிவியரா பாதிக்கப்படும். அதுக்கு பதிலா இஸ்ரேலுடைய ஹெல்ப்பை வச்சுக்கிட்டு, அதாவது இன்ஃபர்மேஷன்லாம் கேதரிங், ஓகே, இன்டெலிஜென்ட் இன்ஃபர்மேஷன், அதை வச்சு அமெரிக்கா தன்னோட சிஐஏவே யூஸ் பண்ணி ஏன் செஞ்சிருக்க கூடாது? இது மூணாவது சந்தேகம். நாலாவது சந்தேகமா வந்து நாம பார்த்திருக்கோம், ஈரான்ல வந்து அசர்பைஜான் மக்கள் ஒன்றரை கோடியில இருந்து ரெண்டரை கோடி வரைக்கும் ஈரானுடைய நார்த் பகுதியில இருக்காங்க. அதை கொஞ்சம் உள்ளேயும் இருக்காங்க, கான்சென்ட்ரேஷன் நார்த்ல தான். அவங்க வந்து ஏன் வந்து விலை போய் சில விஷயங்களை பண்ணிருக்க முடியாது, பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிறத நாலாவது சந்தேகமா வைக்கிறாங்க. ஐந்தாவது சந்தேகமா என்ன பாக்குறாங்கன்னாக்க, iran மக்களே கூட அதுல இன்வால்வ் ஆயிருக்கலாமா அப்படின்னு. ஏன் அப்படின்னாக்க, இந்த இறந்த உடனே சில மக்கள் அதை வந்து கொண்டாடி இருக்காங்க. அது எதனாலன்னா, அந்த ரிலீஜியஸ் அடக்குமுறையினால் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஐநூறு பேருக்கு மேல கொண்டு இருக்காங்க, பத்தாயிரக்கணக்கில் அரெஸ்ட் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காரு இந்த ரைசி, ebrahim raisi president.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதனால ஒருவேளை அவங்க இன்வால்மெண்ட் அதை இருக்கலாமா அப்படிங்கிறத, அதான் அவ-, அவங்கன்னா அவங்க தனியா இல்லை, டெஃபினட்டா ஏதாவது ஒரு வெளிநாட்டு ச சதி கூட்டம் இருக்கும், இவங்க கைகூலியா மாறி இருப்பாங்க, விலை போயிருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஐந்தாவது. கடைசியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு விடுக்கப்பட்ட மிரட்டல்கள் எல்லாம் பார்க்கும்போது, அதாவது இந்த சபஹார் போர்ட்ல நம்ம பத்து வருஷம் எடுத்தது, iran மேல நாங்க இவ்வளவு சாங்ஷன் போட்டிருக்கோம், நீ அவனோட உறவாடிக்கிட்டு இருக்க, ரஷ்யா மேல சாங்ஷன் போட்டிருக்கோம், நீ பாட்டுக்கு க-, க-, கம்மி விலையில ஆயில்லாம் வாங்கிக்கிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் உனக்கு வந்து ஒன்ன நேரம் அடிச்சா உனக்கு வந்து புரியாது, ஏன்னா வேற மாதிரி போயிடும் உலக லெவல்ல, வேர்ல்டு லெவல்ல, அதனால உன் மேல பழி வர மாதிரி இதை வந்து போட்டுக்கிறோம். ஆனா இந்த ஐஎன்எஸ்டிசி சபஹார் போர்ட் இருக்குல்ல, அது கூட ஒரு காரணமா இருக்கும் அப்படிங்கிறது தான் மிக மிக வலுவான சந்தேகமா பார்க்கப்படுறதாக சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் iran அதிபர் ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்டுக்கு சொல்லக்கூடிய சந்தேகிக்கக்கூடிய காரணம் பாயிண்ட்டுகளா படுது நமக்கு.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.